மனித வாழ்க்கை இருக்குல்ல, செயற்கையானது. நம்ம வந்து குடும்பமா வாழ்றது, பேசுறது, ஒருத்தருக்கு உதவி செய்றது, இந்த சிரிக்கிறது, சண்டை போடுறது, இந்த வாழ்க்கை இருக்குல்ல, இதுக்கு என்ன காரணம் தெரியுமா? சமைச்ச உணவு தான் காரணம். நீங்க பச்சை உணவுகள முழுக்க முழுக்க சாப்பிட்டீங்கன்னா, என்ன ஆகும்னா ரொம்ப தனிமையா தான் இருப்பீங்க. பிறரிடம் பேசுவது ஒரு இந்த மாரி ஒரு பச்சை உணவுகள முழுக்க முழுக்க சாப்பிட்டா நம்ம என்ன ஆகும்னா, அ ஒரு ஒரு மாரி பிற உயிரினங்கள் போல ஒரு குடும்பமா இருக்கிறதுல, இதுலலாம் நமக்கு ஆர்வமா இல்லாம போயிரும். ஒரு நண்பர்கள் நமக்கு வேணுன்ட்டு இல்லாம போயிரும். இது ஒரு தனிமை தேடல் தான். பிற உயிரினங்கள் எப்படி வந்து குடும்பங்கிறது கிடையாது. ஒரு நண்பர்கள் அப்படி உறவு கணவன், மனைவி அப்படிங்கிற ஜோடியா இருக்குது. அந்த மாரிலாம் கிடையாதுல்ல பிற உயிரினங்கள். அதுபோல நாமளும் பச்சை உணவுகள சாப்பிட்டா, நமக்கும் அந்த மாரி ஆசை வந்துரும். ரொம்ப தனிமைய விரும்புவோம். அந்த மாரி வாழ்க்கைய கூட போர் அடிக்கும். அதனால நெறைய ஆபத்து ஒரு பிறரிடம் வந்து பிறரை இடையூறு செய்யாத ஒரு வாழ்க்கை அது வரும். கொஞ்சம் கூட நம்ம இடையூறு செய்ய மாட்டோம். எந்த விதத்திலும் பிறர்ட்ட உதவி கேட்க மாட்டோம், சண்டை போட மாட்டோம். அந்த மாரி ரொம்ப தனிமைப்பட்டு போயிருவோம். அதனால மனித வாழ்க்கை இருக்குல்ல, நாம வந்து பிறர்ட்ட உதவி கேட்கறது, பிறர சந்தோஷப்படுத்துறது, கவனிக்கிறது, பிறர கவனிச்சுக்கிற வயசானவங்கள தாத்தாவ, பாட்டியெல்லாம் கவனிச்சுக்கிறது, அப்பாவ கவனிச்சுக்கிறது, கண்ணும் கருத்துமா பார்த்துக்கிறது, இந்த மாரி பிறருக்காக வந்து அழுகிறது, இந்த மாரியான விஷயங்கள்லாம் சமைச்ச உணவுகள சாப்பிட்டா மட்டும் தான் வரும். நீங்க வந்து பச்சை உணவுகள சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கங்க, இந்த பிறருக்கு உதவி செய்றது எல்லாமே குறைஞ்சு போயிரும். எந்த விதத்திலயும் வந்து பிறர்ட்ட ஒரு உதவிய எதிர்பார்க்கறது கூட அது மாரி குறைஞ்சு போயிரும். அதனால முழுக்க முழுக்க பச்சை உணவுகள சாப்பிட்டா பிற உயிரினங்கள போலாம். அப்போ சமைத்த உணவுகள் தான் நமது மனித வாழ்க்கை இருக்குல்ல ஒரு செயற்கையானது. பிற உயிரினங்களிடம் இல்லாத அந்த வாழ்க்கைக்கு சமைத்து சாப்பிடுவது ஒரு காரணமா இருக்கிறது. அப்போ சமைத்து சாப்பிடுவதில் நமக்கு ஒரு ஆர்வம் இருந்துகிட்டே இருக்கணும். நீங்க சமைத்து சாப்பிடுவது வேண்டாம், பச்சையாவே சாப்பிடணும்னா அது ஒரு சோம்பேறித்தனம் மாரி. மனித வாழ்க்கையே அது ஒரு சோம்பேறித்தனம். மனித வாழ்க்கை இருக்குல்ல, அது வந்து பிற உயிரினங்கள் வந்து சோம்பேறி கிடையாது. அவைகள் பச்சையா சாப்பிடுது தனியா இருக்கு. மனித வாழ்க்கைங்கிறது வந்து வேற. மனித வாழ்க்கையை வாழ்வதற்கு நமக்கு ஒரு உழைப்பு. அதுதான் மனித உயிர், மனித உழைப்பு. மனித உழைப்புங்கிறது வேற, பிற உயிரினங்களுக்கான உழைப்பு வேற. மனித வாழ்க்கையை வாழ்வதற்கு மனிதர்களுக்கான உழைப்பு. அந்த உழைப்புல நமக்கு எப்ப ஆர்வம் இருக்கும்னா, சமைச்ச உணவுகள சாப்பிடும்போது தான். பச்சை உணவுகள சாப்பிட்டீங்கன்னா, மனித வாழ்க்கைக்குன்னு ஒரு உழைப்பு இருக்குல்ல. போய் விவசாயம் பண்றது, உற்பத்தி பண்றது, அப்புறம் வந்து உற்பத்தி பண்றது, அப்புறம் வந்து சமைச்சு சாப்பிடுறது, அல்லது பல்லு துலக்கிறது, இப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னா, குளிக்கிறது, அல்லது வந்து பிறர் உதவி செய்றது, வீட்ட தூய்மை, இந்த மாரி மனித வாழ்க்கைக்குன்னு ஒரு உழைப்பு இருக்கு. சுறுசுறுப்பா இருக்கணும். நெறைய வேல இருக்கு. அத வந்து நம்மளால வாழ முடியாது. நீங்க பச்சை உணவுகளே சாப்பிட்டீங்கன்னா, சமயத்தில பல்லு கூட விளக்க தேவையே இல்ல. பல்லு விளக்க தேவையில்ல, குளிக்க கூட தேவையில்லன்ற மாரி, அப்ப எங்க இருக்கோ பச்சையா, எதுக்கு நம்ம விவசாயம் பண்ணணும்? எங்கேயாவது போய் தேடிக்கலாம். விவசாயம் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல. அப்ப போய் தேடலாம். எங்க இருக்குதோ பறிச்சு சாப்பிடுவோம். இலையோ இலையோ தழையோ பறிச்சு சாப்பிடுவோம். அப்படிங்கிற மாரி, நீங்க பிற உயிரினங்கள் போல மாற ஆரம்பிச்சுருவீங்க. சரி, அப்போ அந்த ஆபத்து இருக்குதா? மனிதர்கள் அப்படி போயிடுவாங்களா? போக முடியாது. மனிதர்களுக்கு வந்து மனிதர்கள் பலவீனமானவர்கள். அவர்கள் சமைத்த உணவுகள் மீது அவர்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கு. இந்த பயம் தான். அதாவது மனித வாழ்க்கை தான் நமக்கு பாதுகாப்பு. பிற உயிரினங்களிடமிருந்து நாம் இன்னைக்கு வேட்டையாடுதல், உணவு சங்கிலி, பிற உயிரினங்கள் நம்மள வேட்டையாட வேட்டையாட முடியாத அளவுக்கு இன்னைக்கு மனித வாழ்க்கை மனிதர்களுக்கு இந்த பூமியே சொந்தமா இருக்குன்னா, அதற்கு காரணம் இந்த சமைத்த உணவுகளை உண்பதால் மட்டும்தான். பச்சை உணவை சாப்பிட்டோன்னு வச்சுக்கங்க, பிற உயிரின ஆடு மாடுகளை போல எனக்கு என்ன அப்படிங்கிற மாரி தனித்தனியா வாழ்ந்துட்டு அந்த மாரி போயிடுவாங்க. ஒரு ஆனா ஆரோக்கியமா இருப்பாங்க. ஆனா மனிதர்களால பச்சை உணவுகள முழுக்க முழுக்க சாப்பிட முடியாது. மனிதர்கள் பலவீனமானவர்கள். <clears throat> சமைத்த உணவுகளை சாப்பிடுவதற்கு பலவீனம் தான் காரணம். அந்த பலவீனம் தான் நம்ம மனித வாழ்க்கை வாழ்வதற்கு காரணமாக இருக்கிறது. மனித வாழ்க்கை என்பது பிற உயிரினங்களை விட வித்தியாசமான வாழ்க்கை. அந்த வித்தியாசமான வாழ்க்கை வாழ்வதற்கு காரணமே இந்த சமைத்த வித்தியாசமான உணவு தான் காரணம். அதனால வந்து சமைத்த உணவுகளை உண்பது ரொம்ப நல்லது. சமைத்த உணவுகளை உண்ணாமல் வெறும் பச்சையாவே உணவை சாப்பிடலாம் அப்படின்னு நம்ம முன்வைக்கும்போது, அது நமது சோம்பேறித்தனத்த தான் காட்டும். பச்சையாவே சாப்பிட்றது வந்து நான் காய்கறிகள பச்சையா சாப்பிட்றேன், பழங்கள சாப்பிட்றேன். ஏன் சமைக்க வேண்டிய அவசியமே இல்லைங்கிறது வந்து மனித வாழ்க்கையை வாழ்வதற்கான ஒரு சோம்பேறித்தனமா. மனித வாழ்க்கை என்பது வித்தியாசமான அந்த வித்தியாசமான வாழ்க்கை தான் நம்ம இன்னைக்கு பாதுகாப்பா வாழ்றதுக்கு முக்கியம். பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். நீ ஆரோக்கியமா வாழ்றத விட, நீ பச்சை உணவுகள முழுக்க முழுக்க சாப்பிட்டன்னா, நீ ஆரோக்கியமா தான் இருப்ப. உனக்கு நோய் வராது. செரிமான குறைபாடு எதுவுமே வராது. மலச்சிக்கல் எதுவுமே வராது. அந்த அளவுக்கு பச்சை உணவுகள சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஆனா வந்து பாதுகாப்பு இருக்காது. உன்னால கஷ்டமான வேலைகள செய்ய முடியாது. கடினமான வேலைகள செய்ய முடியாது. பிறர்ட்ட உதவி கேட்க மாட்ட. பிற உயிரினங்கள் எப்படி தனியா இருக்குதோ, தனித்தனியாவே தனது உணவை பார்த்துக்கும். அதுபோல மனிதர்கள் மாறிடுவாங்க. ரொம்ப மென்மையானவர்களாக மாறிடுவாங்க. கொஞ்சம் கஷ்டப்பட்டு உழைக்க முடியாது. பிற உயிரினங்கள பாருங்க, ஒரு ஆடு மேயும் படுத்துக்கும். ஒரு மாடு கொஞ்சம் தூரம் மேயும், அப்புறம் படுத்து அசை போடும். இந்த வேற எதுவும் செய்யாது. திங்கிற வேலை தவிர அப்புறம் 1, 2 வேலையை தவிர வேற எதுவும் செய்யாது. அதுபோல மனிதர்கள் ரொம்ப எளிமையா அவங்க வந்து வாழ்க்கை செழுமையா இருக்காது. ஒரு அப்போ வந்து உடம்புலையும் வலிமை கொஞ்சம் அதிகமா கிடைக்காது. பச்சை உணவுகளை சாப்பிடும்போது ஒரு மென்மையான வலிமை தான் கிடைக்கும். ஆரோக்கியமா வாழ்வாங்க. ஆனா மனிதர்கள்ட்ட வந்து ஒரு சோம்பேறித்தனம், ஒரு சோர்வா இருக்கிற மாரி ஒரு தன்மை, ஒரு ஒரு இதெல்லாம் வந்து இருக்க வரும். அதனால வந்து நமக்கு பாதுகாப்பு தான் முக்கியம். ஆரோக்கியமா வாழ்றது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? சமைத்த உணவுகளை சாப்பிடும்போது கண்டிப்பா நோய் வரும். அப்போ நம்ம மருந்துகளை சாப்பிட வேண்டியிருக்கு. அப்போது மனிதர்களுடைய வாழ்க்கையை பாருங்க. சமைத்த உணவுகள் நோய்களை தரும், மருந்துகளையும் சேர்த்து சாப்பிட வேண்டியிருக்கு வாழ்நாள் முழுதும். சமைத்த உணவுகள் தான் மனிதர்களுக்கு பாதுகாப்பு. சமைத்த உணவுகளை உண்பது தான் மனிதர்களுக்கு பாதுகாப்பு. பச்சை உணவுகளை உண்பது ஆரோக்கியத்தை தரும், ஆனால் பாதுகாப்பை தராது. எப்படின்னா மனிதர்கள் ரொம்ப மென்மையாயிருவாங்க. ரொம்ப மென்மையாயிருவாங்க. சின்ன சின்ன ஒரு பிற உயிரினங்கள் எப்படி நடக்கும், ஓடும், உட்காரும், உணவை சாப்பிடும், அவ்வளோதான். அதுபோல் ஆயிடுவாங்க. ஆனால் மனித வாழ்க்கைங்கிறது எப்படி? நம்ம டெய்லி வந்து குளிக்கணும், வீட்டை தூய்மை பண்ணணும், அப்புறம் நமக்கு தேவையான ஆடைகளை தயாரிக்கணும், வீட்டை கட்டணும், ஒரு இயற்கையோடு இணைஞ்சு வாழும்போது வீட்டை கட்டணும், விவசாயம் பண்ணணும், தண்ணி பாய்ச்சணும், தண்ணி இருக்கிறத தேடி அலையணும், அப்புறம் திரும்பவும் ஊருக்கு வரணும், இது என்னுடைய ஊருன்னு சொல்லணும், என்னுடைய கூட்டு குடும்பம்னு சொல்லணும். இந்த மாதிரி ஒரு மனித வாழ்க்கை இது நமக்கு பாதுகாப்பு. சும்மா வந்து சாப்பிட்டோம், உட்காந்தோம், பல்லு துலக்க வேண்டிய அவசியம் இல்லை, குளிக்க வேண்டிய அவசியம் இல்லை, சாப்பிட்டோம், உட்காந்தோம், தூங்கணும், இப்படி எளிமையான வேலை செய்தால் நமக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாமல் போயிடும். மனித வாழ்க்கை சுவாரஸ்யம் இல்லாமல் போயிடும். பிற உயிரினங்கள் நம்மளை வேட்டையாடும் போது நம்மளால் நம்மளை பாதுகாத்துக்க முடியாது.
இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். அதனால் சமைத்த உணவுகளை சாப்பிட வேண்டிய சமைத்த உணவு சாப்பிடும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எனர்ஜி கிடைக்கும். அந்த எனர்ஜியை வச்சு நம்ம என்ன பண்ணுவோம், எக்ஸ்ட்ரா சில வேலைகளை செய்வோம். குடிசையை கட்டுவோம், அதில் உற்சாகமாக இருப்போம். கஷ்டமான வேலை, மனித வாழ்க்கைங்கிறதே கஷ்டம். அந்த கஷ்டமான வாழ்க்கை வாழ்வதற்கு சமைத்த உணவுகள் தேவைப்படுது. சமைத்த உணவுகளை சாப்பிடுவதால் கஷ்டமாக கொஞ்சம் கஷ்டப்பட்டு மனிதர்கள் வாழ்வாங்க. அதுதான் மனிதர்களுக்கு பாதுகாப்பையும் தருது. பாதுகாப்பு தான் முக்கியம், ஆரோக்கியம். ஆனால் பச்சை உணவுகளை முழுக்க முழுக்க சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆரோக்கியம் இருக்கும். ஆனால் சாப்பிட முடியாது. நமக்கு பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். நான் ஆரோக்கியம், இப்போ ஆடு மாடுகள் ஆரோக்கியமாக தான் இருக்குது. ஆனால் அதுக்கு பாதுகாப்பு இருக்கா? இல்லை. நாய், இப்போ காட்டெருமை, வரி குதிரை, அது பாதுகாப்பாக, அது ஆரோக்கியமாக இருக்குது. ஆனால் அதுக்கு பாதுகாப்பு கிடையாது. அப்போது நாம் வந்து ஆரோக்கியமாக வாழ்வதா பாதுகாப்பாக? ஆரோக்கியமும் நமக்கு தேவை, பாதுகாப்பும் நமக்கு தேவை. அதனால் நம்ம என்ன பண்ணோம், சமைத்த உணவுகள் என்பது மனிதர்களின் தேவை. கண்டிப்பாக அதை சாப்பிடாம இருக்க முடியாது மனிதர்களுக்கு. ஏன்னா அதுதான் மனிதர்களின் பாதுகாப்புக்கு முக்கிய காரணம். பிற உயிரினங்கள் கூட ஆரோக்கியமாக இருக்கு, ஆனால் அது பாதுகாப்பு இல்லை. காரணம் அது பச்சை உணவு மட்டும் தான் சாப்பிடுது. அதனால மனிதர்களிடம் இருக்கிற அந்த ஒற்றுமை பிற உயிரினங்கள்கிட்ட இல்லை. அப்போ நம்மகிட்ட இருக்கிற ஒற்றுமை இருக்குல்ல, உதவி செய்கிறது, திட்டமிடுறது, பிளான் பண்ணுறது, இதெல்லாம் மனிதர்கள், இதெல்லாம் இந்த சமைத்த உணவுகளை சாப்பிடுவதால் ஏற்படக்கூடியது. நீ பச்சை உணவு சாப்பிட்டேன்னா தனித்தனியாக பிற உயிரினங்களை போல் இருக்கணும்னு நினைப்ப, பேசுவதற்கே ஆசை வராது. அதாவது பச்சை உணவுகளை முழுக்க முழுக்க சாப்பிட்டேன்னா உனக்கு பிறரிடம் பேசுவதற்கே ஆசை வராது. அந்த அளவுக்கு எளிமையாயிடுவ, ஒரு சோம்பேறி ஆயிடுவ. மனித வாழ்க்கையை வாழ்வதற்கான அந்த உழைப்பு உங்ககிட்ட இருக்காது. ஆனால் பச்சை உணவுகளை சாப்பிட்டேன்னா நீ சுறுசுறுப்பாக இருப்ப. ஆனால் அந்த சுறுசுறுப்பு என்பது நமக்கு பாதுகாப்புக்கு உதவாது. பிற உயிரினங்கள் கூட தான் சுறுசுறுப்பாக இருக்குது, ஆடு மாடு கூட தான் சுறுசுறுப்பாக இருக்குது, ஆனால் அதுக்கு பாதுகாப்பு கிடையாது. அதுபோல் நாமளும் பச்சை உணவுகளை சாப்பிட்டா சுறுசுறுப்பாக இருக்கலாம், ஆனால் நமக்கு பாதுகாப்பு கிடையாது. முழுக்க முழுக்க பச்சை உணவுகளை சாப்பிட்டா சுறுசுறுப்பாக இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம், ஆனால் பாதுகாப்பு கிடையாது. பிற உயிரினங்களை நம்ம வந்து வேட்டையாடிட்டு போயிடும். அப்போ நம்ம மனிதர்கள் ஒன்று கூடி பிற உயிரினங்களை எதிர்த்து போராட வேண்டும் என்றால் பாம்பு இதெல்லாம் வரக்கூடாது, சுத்தமாக வச்சுருக்கணும். இப்படி பல வகையிலையும் நம்ம போராடணும்னா நமக்கு சமைத்த உணவு எக்ஸ்ட்ரா எனர்ஜி தேவை. எக்ஸ்ட்ரா எனர்ஜி வந்துச்சுன்னா நம்ம நரம்புகளுக்கு வந்து ஒரு இயற்கையான தன்மை இருக்குது. நாம் வந்து சமைத்த உணவுகளை சாப்பிட்டா அதுக்கு தகுந்த மாதிரி நரம்பு மாறாது. நீ வந்து சாப்பிட்டேன்னா அதுக்கு நரம்புங்கிறது வந்து இயற்கையில் மனிதர்களுக்கு இந்த தன்மை உடையது, அப்படி அதைத்தான் இருக்கும். நீ சமைச்ச உணவு சாப்பிடும்போது அதில் எக்ஸ்ட்ரா எனர்ஜி இருக்குது. எக்ஸ்ட்ரா எனர்ஜி அந்த நரம்புகளால் தாங்க முடியாது. அதனால் நரம்புகள் தளர்ந்து போகும், பாதிக்கப்படும். இதனால் உடம்பே நோய் வரும், நோய் வரதான் செய்யும். அப்போ அந்த நோய்களை குணப்படுத்துறதுக்கு நம்ம மருந்துகளையும் சார்ந்திருக்கணும். ஒரு உணவு, சமைத்த உணவு சாப்பிட்றியா, சாப்பிட்டு முடிச்ச உடனே எதுக்கு சீரக தண்ணீர் குடிக்கணுன்றாங்க? ஏன்னா நம்ம சமைத்த உணவு சாப்பிட்றோம், அதனால அது செரிமானம் ஆகணும், அது நோயை தந்து விடக்கூடாது, கழிவுகள் உள்ளே தேங்கி விடக்கூடாது, அது செரிமானம் செய்து வெளியே அனுப்ப வேண்டும். அதனால சீரக தண்ணி குடிக்கணும். சீரக தண்ணி அதை தயார் பண்ணுறது அது உழைப்பு.
அந்த உழைப்பு அதுவே தந்துரும். நீ வந்து சமைத்த உணவுகள சாப்பிட்டாலே, உனக்கு இந்த சீரக தண்ணிய வந்து ரெடி பண்ணணும்ல, அந்த ஆர்வத்த அதுவும் தந்துரும். அதுவும் ஒரு உழைப்பு தானே. நீ முழுக்க முழுக்க பச்சை காய்கறிகள சாப்பிட்டா உனக்கு சீரக தண்ணீர் தேவையில்ல. உனக்கு செரிமானம்லாம் நல்லா நடக்கும். ஆனா உனக்கு பாதுகாப்பு இருக்காது. பிற உயிரினங்களைப் போல யார்ட்டயும் பேசாம, பேசுவதற்கு ஆர்வம் இல்லாம நீ வாழ்ந்துட்டு இருப்ப. அதனால சமைத்த உணவு என்பது மனிதர்களுடைய தேவை. மனிதர்களுக்கு பாதுகாப்புக்கு சமைத்த உணவு தான் காரணம். அதே நேரத்தில மனிதர்களின் ஆரோக்கியத்துக்கும் அந்த பச்சை காய்கறிகள் தான் காரணமா இருக்கும். சமைத்த உணவுகள் நோய்கள் தரும். பச்சை காய்கறிகள், பச்சை உணவுகள் நமக்கு ஆரோக்கியத்தை தரும். அப்போ ஆரோக்கியமும் தேவை, நமக்கு சமைச்ச உணவும் தேவை. முழுக்க முழுக்க சமைச்ச உணவுகளை சாப்பிட்டா நீங்கள் நோயாளி ஆயிடுவீங்க. அதனால பாதுகாப்புக்கு 50% பச்சை உணவு, 50% சமைச்ச உணவு நம்ம சாப்பிடணும். அதனால் சமைச்ச உணவு முழுக்க முழுக்க சாப்பிட்றக்கூடாது. அப்போ நோய் வருவதை நம்மளால் தடுக்க, எந்த மருந்தாலும் தடுக்க முடியாது. இந்த 50% பச்சை உணவுகளை சாப்பிட்ற பாருங்க, அது இந்த சமைத்த உணவுகளை சாப்பிடுவதற்கான ஒரு பாதுகாப்பு. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, மதியம் வரைக்கும் நம்ம பச்சை உணவுகளை சாப்பிடணும். மதியத்துக்கு அப்புறம் சமைத்த உணவுகளை தான் சாப்பிடணும். மதியத்துக்கு அப்புறம் தான் 12 மணி தாண்டினா தான் நீங்கள் சமைத்த உணவுகளை சமைத்த உணவுகளை சாப்பிடணும். ஏன்னா காலையிலே சமைச்ச உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா பச்சை உணவுகளை சாப்பிடுவதற்கான ஆர்வம் உங்களுக்கு வராது, அந்த ஆசை வராது. ஏன்னா பச்சை உணவுகளை சாப்பிட்றது கஷ்டமான விஷயம். கஷ்டமான விஷயத்தை தான் முதல்ல பண்ணணும். ரொம்ப ஈஸியான விஷயம் சமைச்ச உணவுகளை சாப்பிட்றது ரொம்ப ஈஸி. அதை நீங்கள் ரெண்டாவது பண்ணுங்க. காலையில் உங்களுக்கு பசியாக இருக்கும் பாருங்க, பசியோடு இருக்கும்போது தான் பச்சை உணவுகளை சாப்பிட முடியும். அப்போ மதியம் 12 மணி வரைக்கும் பச்சை உணவுகள், மதியம் 12 மணிக்கு அப்புறம் சமைத்த உணவுகள். அதுலேயும் சமைத்த உணவுகளில் எதை சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்குது. சமைத்த உணவுகளில் எக்காரணம் கொண்டும் சோறு, பூரி, அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய் சாப்பிட்டு விடக்கூடாது. சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நோய் வந்தால் அதை குணப்படுத்தவே முடியாது. குணப்படுத்த முடியாத நோய்கள் வருது. அதனால் சமைத்த உணவுகளையும் கூட காய்கறிகளை கருணக்கிழங்கை சமைச்சு சாப்பிடுங்க, மரவள்ளி கிழங்கை சமைச்சு சாப்பிடுங்க, சக்கரவள்ளி கிழங்கை சமைச்சு சாப்பிடுங்க, உருளைக்கிழங்கை சமைச்சு சாப்பிடுங்க, சேனக்கிழங்கை சமைச்சு சாப்பிடுங்க. அதுபோல் கத்திரிக்காவை சமைச்சு சாப்பிடுங்க. கத்திரிக்காவை சமைச்சு அதில் வந்து காரத்துக்கு நல்ல மிளகெல்லாம் போட்டு அந்த மாதிரி வித்தியாசமாக சமைச்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி சமையலுக்கும் கட்டுப்பாடு இருக்குது. பார்த்தீங்களா? பச்சை உணவுகளையும் முழுக்க முழுக்க சாப்பிடக்கூடாது. சமைச்ச உணவு கண்டிப்பாக சாப்பிடணும், அது நமக்கு பாதுகாப்பு. அதே நேரத்தில் இப்படி இந்த அளவுக்கு ஒரு அறிவுபூர்வமான ஒரு உணவு அணுகுமுறை இருக்கணும். அப்போ தான் மனிதர்கள் பிழைக்க முடியும். சும்மா காலங்காலத்தில் டீ குடிச்சிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களால் வந்து பச்சை உணவுகளை சாப்பிட முடியாது. சமைத்த உணவு காலையில் சாப்பிட்டீங்கன்னா பச்சை உணவு சாப்பிட முடியாது. அதனால் மதியம் 12 மணி வரைக்கும் பச்சை உணவுகள், 12 மணிக்கு அப்புறம் தான் சமைத்த உணவு. அதன் பிறகு சமைத்த உணவுலையும் அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் நீ சாப்பிடக்கூடாது. இந்த அளவுக்கு உணவு கட்டுப்பாடு என்பது மனிதர்களுக்கு தேவை. அப்போ தான் மனிதர்கள் வந்து நோய் இல்லாமல் இருப்பார்கள். மனதிலும் குற்ற உணர்வு தோன்றாது. மனதும் தூய்மையாக இருக்கும். நான் எதையெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னேனோ சமைத்த உணவுகளில் அதையெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு மனசில் கெட்ட எண்ணங்கள் வந்துவிடும். உப்பு சேர்த்துக்கலாம். உப்புக்கும் கெட்ட எண்ணத்துக்கும் தொடர்பு கிடையாது. உப்பு கூட இந்த சோறு இருக்குல்ல, பூரி, பொங்கல், தோசை, அதுதான் தப்பு. உப்பில் நீங்கள் காய்கறியில் உப்பு போட்டுக்கலாம். அதனால உங்கள் மனசு கெட்டு போகாது, உடம்பு கெட்டு போகாது. உப்பு பயன்படுத்துவதால் எந்த தப்பு இல்லை. உப்பு அளவோட பயன்படுத்துங்க. அதையும் அளவுக்கு அதிகமாக பயன்படுத்திடக்கூடாது.
உப்புக்கும் நோய்க்கும் கூட சம்மந்தம் கிடையாது. ஆனால் அரிசிக்கும் அரிசி, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், கேழ்வரகு இது போன்ற உணவுகளுக்கு தான், மீன் இது போன்ற உணவுகளுக்கு தான் நோய்களுக்கும் தொடர்பு இருக்கிறது.